தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மக்கள் பணியை மறந்த அமைச்சர்கள் தேர்தல் பணியில் மும்முரம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக அமைச்சர்கள் முப்பத்தி நான்கு பேர் உள்ளார்கள். தற்பொழுது கடந்த ஒரு மாத காலமாக அவர்கள் தங்களுடைய அமைச்சக பணியை பார்க்கவில்லை, மக்கள் பணியை பார்க்கவில்லை. திமுக அவர்களை தேர்தல் பணிக்கு பயன்படுத்தியுள்ளது. ஆகவே திமுக மாவட்ட செயலாளர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்கின்றவர்கள் தற்பொழுது அமைச்சர் பணியை பார்க்கவில்லை. அதை விடுத்துவிட்டு தேர்தலில் கவனம் செலுத்துகிறார்கள். தங்களுக்கு தொகுதிக்குட்பட்ட மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு திமுக நிகழ்ச்சிகள், கலந்தாய்வு கூட்டம், ஆலோசனை கூட்டம், ஊழியர் கூட்டம், பூத் ஏஜென்ட் கூட்டம் இதை போட்டுக்கிட்டு அதுலதான் ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களுக்கு. வாக்காளர் எஸ்ஐஆர் திருத்த பணியில வந்து ஆர்வம் காட்டுறாங்க. ஆனா இந்த அமைச்சர்கள் மக்கள் பணியை மறந்துட்டாங்க. தங்களுடைய தொகுதியில மீண்டும் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய தொகுதிக்குட்பட்ட அந்த கட்சியில கட்சி தொண்டர்களை ஆலோசனை நடத்துவது, இந்த மாதிரி கூட்டங்கள் தான் போட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய அமைச்சர் பணியை அவங்க மறந்துட்டாங்க. மேலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதற்கு எப்படின்னு சொல்லி வியூகம் வகுத்துட்டு இருக்காங்க. அமைச்சர் பணியை மறந்துட்டாங்க, தங்களுடைய துறை சம்பந்த பற்றி பணிகளை மறந்துட்டாங்க, மக்கள் பணிகளை மறந்துட்டாங்க. இன்னைக்கு மழை வெள்ளம் அடிச்சு ஊத்திட்டு இருக்கு, சாலைகள்லாம் குண்டு குழியுமா இருக்குது, தெருநாய் தொல்லை தாங்க முடியல, குடிநீர் சரியா வரமாட்டேங்குது, மின்சாரம் தடைபட்டுக்கிட்டு இருக்கு.